யாழ்ப்பாணம் அல்வாய் வடக்கை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பு, Canada காம்ரோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த தாமோதரம் பிள்ளை ராமநாதன் அவர்கள் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தாமோதரம் பிள்ளை குணமணி தம்பதிகளின் அன்பு மகனும், கந்தசாமி காலம் சென்ற தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், சந்திரவதனா அவர்களின் அன்பு கணவரும், வசீகரன் அனுஷ்யா ஆகியோரின் அன்பு தந்தையும், திவாகரன் பிரியதர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிவேதா, ஜனனி, நிஷாந்த், தருண் ஆகியோரது அன்பு பேரனும், வள்ளிநாயகி, சண்முகநாதன், செல்வநாயகி, காலம் சென்ற கதிர்காமநாதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்ற சண்முகலிங்கம், நாகேஸ்வரி, காலம் சென்ற நாகராஜா, மாசிலாமணி, மாணிக்க வாசகர், சிவஞான சுந்தரம், சரோஜினி தேவி, பாலகிருஷ்ணராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.